Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த புதுப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பூர்ணாகுதி நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று தீபாராதனை நடைபெற்றது. இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சித்தி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சிறிது நேரத்திலே அவர் நமக்கு இங்கே கோபுரத்தின் மேலாக வந்து நமக்கெல்லாம் காட்சியளிக்க இருக்கின்றார்கள். அன்பான பக்தர்களே, ஆலயத்தின் பின்புறமாக கும்பாபிஷேகம் சித்தி விநாயகருக்கு இல்லங்களிலும் இந்த தண்ணீர் தெளிக்க வேண்டும் என்ற அந்த சிறப்புற சிந்தனையோடு இங்கே வலம் வந்து கொடுக்கின்ற கலசத்தின் நீரெல்லாம் இங்கே யாகசாலை நிர்வாகிகள் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இதோ மூலவருக்கு முன்பாக கடம் புறப்பாடு இங்கே சிவாச்சாரியார்கள் பிழை செய்தாலும் அதை பொறுத்துள்ள வேண்டும் என்று விநாயகரை வேண்டி இங்கே இருக்கின்றார்கள். அற்புதமான சூழல்
அருணதி நல்ல நல்ல
இருந்து ஆரம்பித்து வேதாரண்யம் வரை அற்புதமான புனித பூமியாக திகழ்கிறது.
மரயோகம் எங்கள் பரமன் கரியோடு
நமது பகுதியில் விளைகின்ற காய்கறிகள் பழங்களுக்கெல்லாம் தனிவிதமான சுவைகள் இறங்கினால் அந்த இறைவன் நமக்கு காட்சி தருவார் என்ற சிந்தனையோடு சிவாச்சாரியர்கள் எல்லாம் குடைகள் பிடித்தபடி அங்கே புனித நீரை ஆண்டுகள் முளைக்கும் திறன் உள்ள அற்புதமான சிந்தனையோடு சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள்.
குணம்
அதில் இருக்கின்ற எலுமிச்சம்பழம் மாவிலைகள் பிரபஞ்ச சக்தியை நமக்கு உட்கிரகித்துக் மிகவும் விமரிசையாக நடைபெறுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் புனித நீரானது அங்கே சிவாச்சாரியர்கள் கையசைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். புனித நீரானது அங்கே அங்கே உச்சியிலே கோபுரத்தின் உச்சியிலே ஊற்ற இருக்கின்றார்கள். மந்திரம் ஆவதும் நீரு, சுந்தரம் ஆவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீர் என்று அந்த புனித நீரை எல்லோரும் தங்கள் மேடையில் எப்பொழுது படும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் வானத்தை எட்டி பார்த்து அந்த சூரிய பகவானை வேண்டி எல்லோரும் அந்த அருமையான கும்பாபிஷேகம் செய்தவர்கள் விரைவாக அந்த பணத்தை கொடுத்தால் தை மாதத்தில் அழகான இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். புனித நீரை எங்கும் தெளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்களுக்காக. அற்புதமாக இரண்டு கால பூசைகள் செய்த கொண்டிருக்கின்றார்கள். அழகான காட்சியாக இருக்கின்றது. தேவார நியூஸ் அழகாக ஒளி ஒளி அமைத்த பகவான் வந்ததுக்கு பிறகு இந்த ஆலயத்தை வெடிப்பதனால் இப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.